ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் வணக்கம். Welcome to my channel Mithu Fashion. இன்றைக்கி நம்ம மாடி தோட்டத்தில் ஒன் ஆஃப் the மல்லி வெரைட்டி பார்த்துக்கிட்டே, நான் இத்தனை வருஷமாக மாடி தோட்டத்தில் மல்லி செடிங்கள் கலெக்ஷன் வச்சு வளர்க்குறேன் இல்லையா, 5 வருஷத்துக்கு மேலே ஆக போகுது. இந்த 5 வருஷத்தில் நான் கொடுத்த உரங்களில் ரொம்ப பெஸ்ட்டாக நல்லா ஒர்க் பண்ணது அப்படின்றத 2 சீக்ரெட் உரத்தை இந்த வீடியோவில் ஷேர் பண்ணிக்கிறேன். கண்டிப்பாக உங்கள் வீட்டில் பூக்காமல் இருக்குது, எந்த வெரைட்டியாக இருந்தாலும் மல்லிக்கு இதை கொடுத்தீங்கன்னா சூப்பராக பூக்கும். நான் சொல்கிறேன் 3 உரமே பாருங்கள், அதை கண்டிப்பாக நீங்களும் கொடுத்துட்டு வாங்க. என்னுடைய மல்லி கலெக்ஷன் 16 வகை ஆல்ரெடி கொடுத்துருக்கேன். பார்க்கலன்னா நம்ம சேனலை செக் பண்ணி பாருங்கள். ரீசெண்டாக கூட வீடியோ ஷேர் பண்ணியிருக்கேன். ஃபஸ்ட்டு இந்த பார்க்குற மல்லி இருவாச்சி வகை. இது வந்து நல்லா ஊசி மல்லி அப்படின்னு சொல்லுவாங்க. நல்லா ஊசி ஊசியாக இருக்கக்கூடியது. ஒரு தண்டு பகுதியில் கூட மொட்டே பார்க்காம இருக்க முடியாது. அந்த அளவுக்கு நான் கொடுத்த கேரால் இவ்வளோ பூக்கள் தொடர்ச்சியாக இருக்குது. இதுக்கு முக்கியமான ஒன்று, அந்த கிளைமேட் வரத்துக்கு முன்னாடி ப்ரூனிங் பண்ணிவிடுவேன். அதுதான் ரொம்ப முக்கியமான ஒன்று. இல்லை அந்த இலைங்களையாவது ஊறி விட்டுறேன். அப்போ தான் துளிர்கள் அதிகமாக எடுத்து நிறைய பூக்கள் பூக்கும். ரெண்டாவது, வெயில் நல்லா படுற இடமா வைப்பேன். மூணாவது, உரங்கள். உரங்களை காட்டிலும் நான் ரொம்ப லிக்விடான உரங்கள் தான் மல்லி செடிங்களுக்கு கொடுப்பேன். மண் கலவை ரொம்ப கொக்கோபீட் யூஸ் பண்ணுறதே கிடையாது. தொட்டிலாம் ரொம்ப பெரிய தொட்டிலாம் கிடையாது. நார்மல் 12க்கு 12 க்ரோ பேக்கில் வச்சுருக்கேன், பானையில் வச்சுருக்கேன். இந்த மாதிரி ஒரு பக்கெட்டில் அன்னகுண்டான் அதெல்லாம் கூட வச்சுருக்கேன். அதுக்கு ரொம்ப வேர்லாம் அதிகம் கிடையாது. நார்மலாக இருக்கிற வேர் உண்டு. நீங்கள் நிறைய பெரிய தொட்டியாக வைக்கும்பொழுது இன்னும் நல்லா பூக்கும். எள்ளு புண்ணாக்கு கரைசல், புண்ணாக்கு கரைசல் நான் ஏதாவது ஒன்று கொடுப்பேன். அதில் முக்கியமாக கடலை புண்ணாக்கு கரைசல், எள்ளு புண்ணாக்கு கரைசல் ஒரு 6 மாதத்துக்கு ஒன்ஸு இல்லை இதை வந்து கொடுக்கறது உண்டு. கடலை புண்ணாக்கு கரைசல் ஒரு 3 மாதத்துக்கு ஒன்ஸ் கொடுப்பேன். இந்த மாதிரி ஒரு 15 நாளைக்கோ இல்லை 20 நாளைக்கு ஒரு முறை கொடுக்கும்பொழுது நல்ல பலன் கண்கூடாக பார்த்தேன். இப்போ பார்க்கறது ராமேஸ்வரம் மல்லி. இதை பற்றி நிறைய பேர் கேட்டிருக்கேன். உங்களுக்கு தனி வீடியோஸே கொடுக்குறேன், எப்படி பார்த்து கண்டுபிடிச்சி வாங்குறது. ஒரு 10 பூ இருந்தாலே போதும், ஒரு முழம் தாராளமாக வந்துடும். நிறைய பேர் கட்டிங்ஸ்லாம் கூட கேட்டிருக்கீங்க என்கிட்ட. வெரைட்டி மல்லிஸில் எல்லாமே கண்டிப்பாக கொடுக்குறேன். இந்த சீசன் வேண்டாம், வெயில் காலத்துக்கு நான் கட்டிங்ஸ் பதியம் போட்டு கொடுத்தா கூட உங்ககிட்ட வந்து ரீச் ஆகும்போது வாடி வதங்கிடும். வெயில் காலம் போகட்டும், அப்போ கண்டிப்பாக நான் பதியம் போட்டு உங்கள் கூட பகிர்ந்துக்கிறேன். இந்த மல்லி பற்றி நெக்ஸ்ட்டு வர வீடியோஸில் பார்க்கலாம். இப்போ இருவாச்சி மல்லி, மற்ற மல்லிங்க எல்லாமே நான் கொடுக்குற உரத்தை ஷேர் பண்ணிக்கிறேன். அதில் ஃபஸ்ட்டு புண்ணாக்கு கரைசல் எப்பொழுதும் உண்டு. ரேட்லாம் அதிகம் கிடையாதுங்க. நீங்கள் நியர்பை அந்த மாட்டு தீவனம்லாம் விற்கிற கடை இருக்குது பாருங்கள், அந்த இடத்துல போனாலே கடலை புண்ணாக்கு, எள்ளு புண்ணாக்கு, எல்லா வகை புண்ணாக்குமே கிடைக்கும். இல்லை மிக்சடு புண்ணாக்கு கூட கிடைக்கும். ரொம்ப ஈஸியாக சீப் அண்ட் பெஸ்ட்டுக்காக வாங்கலாம். நம்ம உரம் கடைங்கள்னு போகும்போது அங்கே தனியாக ரேட்டு அதிகமாக வச்சு விற்கிறாங்க நர்சரி எல்லாத்துலேயுமே. நான் வந்து தொழுவனம் அந்த இருக்கு இல்லையா, தீவனம் விற்கிற இடம், அங்கே தான் போய் வாங்குறது. நல்லாவே இருக்குது, குவாலிட்டி வைஸ் ரொம்ப சூப்பராக இருக்குது. ரெண்டாவதாக பார்க்குற உரம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, நான் வந்து வாழைப்பழ கரைசல், அப்படி இல்லை மீன் அமிலம், இல்லை இந்த மீன் அமிலத்தோடைய வாழைப்பழத்தோடைய பழமும் கொஞ்சம் முருங்கைக்கீரையும் போட்டு மிக்ஸ் பண்ணியும் வச்சுருவேன். அது நல்ல பலன் கொடுத்தது. மூணாவது சீக்ரெட்டான உரமும் இந்த வீடியோவில் பகிர்ந்துக்கிறேன். அது ரொம்ப ரொம்ப சிம்பிள், நம்ம காசு போட்டுலாம் வாங்க வேண்டியது கிடையாது. நான் வந்து எள்ளு புண்ணாக்கு மட்டும்தான் சீப் அண்ட் பெஸ்ட்டாக ஒரு 45லேருந்து 50 ரூபாய்க்குலாம் கூட நிறைய இடங்களில் கிடைக்கிது. நீங்கள் தாராளமாக ட்ரை பண்ணி பார்க்கலாம். மூணாவதாக சொன்ன உரம் வந்து அதுக்கு நம்ம பைசாலாம் அதிகமாக செலவு பண்ணது கிடையாது. உங்களுக்கு ஈஸியாகவும் கிடைக்கும். ஒரு வேளை கிடைக்கல அப்படின்னா கண்டிப்பாக நீங்கள் காசு கொடுத்து வாங்குற மாதிரி இருக்கும். இல்லை நீங்கள் செய்ய முடியும் அப்படின்னா தாராளமாக அந்த ட்ரிக்ஸும் பண்ணலாம். எங்கள் வீட்டுக்கு மாடு வரும். மாடுக்கு நாங்கள் தீவனம் ரெகுலராக கொடுக்கறது உண்டு. அது போனதுக்கப்புறம் சாணம் போட்டு போயிடும். அந்த ஃப்ரெஷ்ஷான சாணத்தை எடுத்து நான் இந்த மாதிரி அமிர்த கரைசல் செய்வேன். அது கூட கோமியம் கிடச்சா யூஸ் பண்ணலாம், இல்லைன்னும் பொழுது நம்ம அதை ஸ்கிப் பண்ணிக்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை. இதனால் செடி வளராமலாம் போயிடும் அப்படின்லாம் சொல்லவே மாட்டேங்க. இது கூட நம்ம நாட்டு சக்கரை நிறைய யூஸ் பண்ணிவிட்டு கூட கொஞ்சமாக தண்ணி மிக்ஸ் பண்ணி வச்சாலே போதும். கோமியம் கிடச்சா ஓகே. அதே நம்ம கடைங்களில் போய் வாங்குறது ஒரிஜினலாக அப்படின்னு கேட்டால் கிடையவே கிடையாது. அதனால் முடிஞ்ச அளவுக்கு இதை மட்டுமே மிக்ஸ் பண்ணி என் செடிங்களுக்கு இலை வழியாக கொடுப்பேன். மண் பகுதியில் கொடுக்கறத காட்டிலும் அமிர்த கரைசல் இலைங்களுக்கு மேலே தண்ணி சேர்த்துக்குவேன். ஒரு மக்கு அளவுக்கு எடுக்கிறேன் அப்படின்னா கிட்டத்தட்ட ஒரு 10லேருந்து 15 லிட்டர் தண்ணியோடு நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு ஸ்ப்ரே கன்னில் போடும்பொழுது வடிகட்டிட்டு கொடுப்பேன். இல்லை அப்படியே தெளிக்கிறன் பொழுது கொஞ்சமாக எடுத்து செடிங்களுக்கு மேலே தெளிக்கிறது உண்டு. எல்லா காலத்திலும் நீங்கள் தாராளமாக தெளிக்கலாம். இந்த அமிர்த கரைசல் அட்லீஸ்ட் ஒரு 3 நாளாக அதை நொதிக்க வைக்கணும். அதே மாதிரி நொதிக்க வைக்கும்போது நிழலில் இருக்கக்கூடிய இடத்துல நல்லா நொதிக்க வச்சுட்டு கூட இந்த மாதிரி கிளாக் வைஸில் நம்ம அதை எடுத்து ஒரு ஒரு நாளும் மிக்ஸ் பண்ணி விடணும். அதுதான் அதில் இம்பார்ட்டன்ட். இந்த மாதிரி செய்யும்பொழுது கண்கூடான வளர்ச்சி தாராளமாக பார்க்கலாம். மல்லிப்பூ செடியை ரொம்ப ஹைட்டாக வளர விடவே விடாதீங்க. ஹைட்டாக போச்சு அப்படின்னா பூ பார்க்கவே முடியாது. நிறைய பேர் பண்ணுற மிஸ்டேக் அதுதான். எனக்கு மெயிலில் கூட ஃபோட்டோஸ் அனுப்பிச்சிருந்தாங்க. நல்லா ரொம்ப ஹைட்டாக வளர்ந்துருக்கு, பூ இல்லை. காரணம் அதை ப்ரூனிங் பண்ணாமலே விட்டுறது. ஒரு கட் பண்ணி வளர்த்தா மட்டும்தான் அதுக்கு பலன் கிடைக்கும். கண்டிப்பாக இந்த டிப்ஸை நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். வெயில் ரொம்ப ரொம்ப முக்கியம். தண்ணி அதிகமாக ஊற்றாதீங்க. அப்புறம் அடுத்த வர வீடியோஸில் உங்களுக்கு என்ன மல்லி வெரைட்டிஸ் வேணும் அப்படின்றத கீழே கமெண்ட் பண்ணுங்கள். சில பேர் ரோஜா மல்லி கேட்டிருக்கீங்க, ராமேஸ்வரம் மல்லி கேட்டிருக்கீங்க, சாதா குண்டு மல்லி, அடுக்கு மல்லி, எதுவாக இருந்தாலும் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். Thank you, bye bye.